Morning sister. நான் agri ரிலேட்டாக வந்து எடுத்திருந்தேன். அந்த இப்போ ஸ்டார்டிங்கில் வந்து மல்லிகைப்பூ செடியில் வந்து ஒரு இலை கூட இல்லை, வெறும் குச்சியாக தான் இருந்தது. ஆனால் வந்து தேர்ட் ஃப்ளோர் வர வந்திருக்கு. ஒன்று ரெண்டு இலை வந்து குட்டி குட்டியாக வந்து வந்திருக்கு. ஸோ வந்து நான் AGRI eighty two பத்து எம்எல்லும், அக்ரி ஹிம்ஸ் ஸ்மோ பத்து எம்எல்லும், அக்ரி மாஸ் பத்து எம்எல்லும் கொடுத்துருந்தேன். இப்போ இது மூணுமே ஒரு இரண்டு ரெண்டு லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒரு செடிக்கு ஒரு அந்த வேர் பகுதியில் வந்து சுற்றி ஊற்றிட்டு தெளித்து விட்டுருந்தாங்க. ஸோ மே பதினேழாம் தேதி வந்து பதினோரு மணிக்கு வந்து அந்த செடிக்கு ஊற்றிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒன்றரை மாதம் ஆக போகுது, ஆயிடுச்சு. ஒரு வருஷம் ஒரு மாதம் ஆகுது. ஆனால் இவ்வளோ ரிசல்ட்டு வந்து இவ்வளோ பூ பூத்து ரொம்பவே ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அவங்களுக்கே ஆச்சரியம், ஆறு வருஷம் பூக்காத பூ இவ்வளோ ஒரு பூ தருது அப்படின்ட்டு ரொம்பவே அவங்க சூப்பராக சொல்லியிருந்தாங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஒன்றுமே இல்லாமல் செத்துரும் போகிற நிலமையில இருக்கிற டைமில் இந்த அளவுக்கு அவங்க வந்து இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அவங்களே சொல்லியிருக்காங்க.